கொண்டுட்டு போகிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அது முட்டுக்கட்டை, இது முட்டுக்கட்டை, அது இது எல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு இல்லை. எப்படி நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
இதை நீங்கள் எடுத்துக்கிறவங்களை பொறுத்து இருக்கு. நீங்களாக பயந்துக்கிட்டு ஐயோன்னு நினச்சா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? புரியுதா நான் சொல்கிறது?
புரியுதுயா.
அது நமக்கு ஒன்றுமே கிடையாது. தைரியமாக அடித்து போகலாம், பார்த்துக்கிறலாம். அந்த மாதிரிலாம் வந்தால் நான் உண்மையிலே இந்த பரதேசி சேலஞ்சு பண்ணிட்டு நிற்பேன். ஏய் போடா அப்படிமே, உள்ளே போடாம சிவன் கோயிலுக்குள்ளே போயிட்டு வாடான்னு சொல்லுவேன். புரிஞ்சதா? இந்த பல போன சமுதாய சமுதாயத்தில் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துகளை நீங்கள் சொல்லக்கூட சொல்ல வேண்டான்னு சொல்கிறோம் நாங்கள். சொல்லாத,
சொன்னா தானே தெரியும்.
நீ வாட்டு போய்கிட்டு வந்துட்டுரு.
ஆமா.
நீ சொல்லுவ, அவன் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அதுக்கு ஒரு உன்னை ஒரு பயமுறுத்துறதுக்கு ஒரு விஷயத்தை
ஸ்டாண்ட் எடுக்கவா?
ம்.
சொல்லிடுவான்.
ம்.
நீ பயந்துக்கிட்டு இருப்ப. புரியுதா? அது வேண்டியதே இல்லை, போய்கிட்டே இருன்னு சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா உள்ளே போன உடனே என்ன அப்படி எல்லாரும் கேட் போட்டு நிறுத்திக்கிடுவாங்களா நம்ம? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
இறைவனை தேடி போகணும் அப்படின்னா எந்த நேரத்துலையும் தேடி போகலாம், எப்படி வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போய் பிடிச்சிக்கலாம்.
சரிங்க.
அவ்வளோதான். அதுக்கு பல முறைகள் இருக்குது, பல பாதைகள் இருக்குது. சரியா? கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு அறுபது அறுபத்தி ஏழு பாதைகள் இருக்குது. அதை தாண்டி நிறையா இருக்குது. அந்த காலத்துக்குள்ளே நம்ம அத்தனையும் போகணுங்கிற அவசியம் இல்லை. என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, அது அத்தனை அறுபதை கூட விட்டுறா, பதினெட்டு போதுண்டாங்கிறேன் நான். வழிமுறைகள் இருக்கு இல்லையா, பதினெட்டு போதும் நமக்கு. பிடிச்சிட்டு போயிட்டே இரு. அதில் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துறேன், எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறேன். புரிஞ்சதா நான் சொல்கிறது? அதனால வந்து நம்ம அதுக்குள்ளே போய் நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஈஸியான மெத்தேடு தான் எல்லாமே. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஆழ்ந்து தூங்குறதுக்கு சுகப்படுறோம் இல்லையா, அந்த தூக்கத்தை கொஞ்சம் திறக்கணும் இல்லையா,
அம்மா பிளாக்காக இருக்குமா? பிளாக்காக அந்த மாதிரி
பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான். அந்த தூக்கத்துக்கு தியாகம் பண்ணு.
ம்ஹும்.
ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் உணவுகளை தியாகம் பண்ண வேண்டியது வரும்.
ம்.
சில உணவுகளை அதை கொஞ்சம் அந்த டைமுங்களுக்கு தியாகம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஒரு கடுமையான இது கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு இப்போ ஜெயிக்கிற இப்போ ஒரு காயத்ரி மந்திரமெல்லாம் வந்து ஒரு ஒரு உத்வேகத்தில் போகிறேன்னு வச்சுக்கோயேன். இப்போ கவுண்டிங் முடிஞ்சிருச்சுன்னா கவுண்டிங்க்கு அப்புறம் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறோம்னா அதுக்கப்புறம் சில விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும். நம்ம உள்ளே நுழையிறதுக்கு தான் விதிமுறை கிடையாது.
ம்.
உள்ளே நுழைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு சில இதுகளை நமக்கு பின்பற்றணும். அப்போ இந்த நேரத்தில் நான் இதை கொண்டுட்டு போகிறேன் சாமி அப்படிங்கும்போது, அப்போ இந்த காலகட்டத்தில் இதை தவிர்த்திருப்பா. எத்தனை ஒரு மண்டலம் போறியா, ரெண்டு மண்டலம் போறியா, மூணு மண்டலம் போறியா? மூணு மண்டலம் போகிறேன்னா மூணு மண்டலத்தில் இந்த இந்த காலத்தை தவிர்த்துரு, உணவு இந்தந்த உணவுகளை தவிர்த்து இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எப்படி வேணாலும் பண்ணிக்கோ, எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கோ, இவ்வளோதான். புரிஞ்சதா நான் சொல்கிறது? இதுக்கு ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியமே இல்லையே. ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அந்த இதுகள் ஒரே மாதிரி தான் இருக்கும், விதிமுறை ஒன்று தான். சரியா? அதுக்கப்புறம் நீ எடுத்தீங்கன்னா உன்னுடைய உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவே அதை வந்து உன்னைய அதை புறக்கணிக்க வச்சிடும், வேண்டான்னு வச்சிடும். நாம் என்னதான் விரும்பினாலும் சரி. சரியா? அதே நேரத்தில் உணவு, நீ என்ன கழுதையை வேணாலும் சாப்பிடு, இதைத்தான் சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உணவுக்கும் நீ சாப்பிட்ற உணவுப் பொருளுக்கும் இறை வழிபாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எப்படி? இறை வழிபாட்டுக்கும் நீ சாப்பிட்ற உணவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
கிடையாது.
இறை வழிபாடுங்கிறது ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. நீ சாப்பிட்ற உணவுங்கிறது உன்னுடைய உடம்புக்கு சம்பந்தப்பட்டது.
உடலுக்கு உடலுக்கு
அப்ப இதுல எப்படி உணவை கொண்டு போய் அங்க சேர்க்க முடியும்? உன்னுடைய உடம்புக்கு நீ என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறியோ தைரியமா சாப்பிடு. அதுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா உணவு ஒரு கழிவு பொருள், அது கழிவை சார்ந்தது. உனக்குள்ள அது நிரந்தரமா இருக்க போறது இல்லை. நிரந்தரமா இருக்கக்கூடிய ஆன்மாவோட எப்படி நீ அதை கொண்டு போய் சேர்க்கிற? நீ இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது கிடையாது. அது எந்த இடத்துலையும் மறைநூலில் கூட இல்லை. எப்படி இந்த பரதேசி படித்த மறைநூலில் கூட அந்த இது இல்லை.
மறைநூல்ல கூட
இப்போ ஒரு மறைநூல் ரெண்டு மறைநூல்னா கூட மீதியில் இருக்குமோன்னு கூட சொல்லலாம் இல்லையா? கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி நூறை தாண்டி படிச்சிருக்கிறேன் நான் மறைநூலில். எதுலேயுமே உணவை வந்து நீ புறக்கணிக்கணும்னு காட்டி கொடுக்கல.
இல்ல.
அதில்
ஓ!
எப்போ சொல்லியிருக்கான்னா, நீ எதை வேணாலும் சாப்பிடு, ஒரு காலத்துக்கு அப்புறம் உன்னுடைய சரீரமும் உன்னுடைய மனநிலையும் அதை புறக்கணிக்கும், வேண்டான்னு புறக்கணிக்கும், விட்டுரு. அப்போ நிர்பந்தம் பண்ணி சாப்பிடாத, எதுவாக இருந்தாலும் சரி. வேணும்னு அது நினைக்குதா நிர்பந்தம் பண்ணி நிறுத்தாத, சாப்பிடு. அது கூட பாவமே. எப்படி வேணும்னு மனநிலையும் சரீரமும் நினைக்கும் போது நீ நிர்பந்தம் பண்ணி நிறுத்தினால் பாவமே.
வேண்டாம்.
சரியா? அதே நேரத்தில் வேண்டான்னு வரும்போது நீ நிர்பந்தம் பண்ணி சாப்பிட்டாலும் பாவமே. புரிஞ்சதா? அதனால தான் சொல்கிறோம், எப்போ உனக்குள்ளே வேண்டான்னு வருதோ நிறுத்திடு. அது எதுவாக இருந்தாலும் தூக்கி தூர போட்டுரு, அதை பற்றி கவலையே வேண்டாம். இப்போ நம்ம ஞான மாலை போட சொல்கிறோன்னு வச்சுக்கயேன், வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்கும். வார வாரம் அதுகளுக்கு ஏதோ ஒன்று சிக்கனோ மட்டனோ எடுத்து செஞ்சு கொடுத்து பழக்கியிருப்பீங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் அது நடக்கு இல்லையா? மாலை போட்டிருக்கிறவங்க நீங்கள் மாத்திரம்தான். அதுக்காக குழந்தைகளுக்கு அதை செஞ்சு கொடுக்கக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லவே மாட்டோம். தைரியமாக செஞ்சு கொடுன்னு சொல்லுவோம். நீ தான் சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிடலாம். இப்போ நீ விரும்பி செய்யக்கூடிய பொருள் உனக்கு முன்னாடி இருக்குன்னு வச்சுக்கோயேன், மட்டனோ சிக்கனோ ஏதோ பிரியாணியோ வச்சிருக்கிற, நீ விரதம் இருக்கிற, முன்னாடி அந்த பொருள் இருக்கணும். அப்போ நீ சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம். பொருளை தூக்கி எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்றவாரு, அது விரதம் கிடையாது. அதான் இல்லை இல்லை, அப்புறம் நீ எடுத்து விரதம் சாப்பிட போற? அந்த பொருள் உன் முன்னாடி இருக்கணும், அப்ப நீ சாப்பிடாம இருக்கணும், அதுதான் விரதம். அதுதான் சொல்றோம் நம்ம ஞான மாலை போட்ட என்ன சொல்றோம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீயே செஞ்சு கொடு. எப்படி எல்லாம் செஞ்சு கொடு, அதுகளை சாப்பிட வச்சு நீ மகிழு, நீ தான் சாப்பிடக்கூடாது. அந்த குழந்தைகளுடைய மனங்களோ வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனசோ நீ மாலை போட்ட காலத்தில் இவங்க வேற மாலை போட்டாங்க நம்மளை சாப்பிட விடாமான்னு சொல்லி அவங்க மனநிலை பாதிக்கப்படக்கூடாது. எப்படி? ஏன்னா நம்ம பிறருக்கு மேலே வந்து சிறிய அளவில் கூட அவங்களுக்கு ஒரு துயரத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல இருக்கிறோம். அப்போ நீ மாலை போட்டுட்டு உன் வீட்டில் இருக்கிற நாலு பேருக்கு நான் மாலை போட்டிருக்கேன், நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அது பாவம் தானே? இதெல்லாம் இருக்குது.